வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். சமீபத்தில் இதை வந்து இணையதளத்தில் வலைத்தளங்களில் ஒரு ஹேஷ்டேக்காக போட்டு ட்ரெண்டிங் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் சொன்னார், விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு விளையாட்டு. அதற்கு முன்னால் ஒரு ட்ரெண்டிங் செய்தார்கள். அது வந்து உணர்வு பூர்வமானது. நம்முடைய தமிழ் மக்கள் மீது திணிக்கப்படுகின்ற ஒரு மொழி திணிப்பு, அதை எதிர்த்து ஒரு ஹேஷ்டேக் போட்டு அதை வந்து உலக அளவில் ட்ரெண்டிங் பண்ணாங்க. தங்களுடைய மொழி உணர்வு, இன உணர்வை காட்டுவதற்காக அதை செய்தார்கள். ஆனால் ஒரு சிலர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் போட்டுறாங்க. இவர்களுடைய சிந்தனை மிக மிக குறுகியது அப்படின்னு உடன்பிறப்புகள் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். அந்த தலைப்பை வச்சு தான் நம்ம சிந்திக்கிறோம். இன்று வந்து Thiruvalluvar ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாசி மாதம் பதினேழு மார்ச் ஒன்று. இன்று வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாள். அதை வந்து கடந்த சில தினங்கள்லேருந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்று வந்து அவர் வந்து அவருடைய இல்லத்தில் தன்னுடைய குடும்பத்தாரோடு பிறந்த நாளை கொண்டாடினார். நேற்றைக்கே வந்து தன்னுடைய கட்சி தொண்டர்கள், சக அமைச்சர்கள், தோழமை கட்சியினுடைய தலைவர்கள் இப்படி எல்லோரோடும் சேர்ந்து நேற்றுக்கே அவர் வந்து அவருக்கு வாழ்த்தரங்கம் ஏற்பாடு செஞ்சு எல்லோருமே வாழ்த்தி பேசினாங்க. அவர் வந்து எல்லோருடைய வாழ்த்துக்களையும் ஏற்றுக்கொண்டு அவர் வந்து நன்றி தெரிவித்து பேசினார். இப்படி அவருடைய புகழ் பரவுகிறது. சும்மா வாய்க்கு வந்ததை பேசுறதில்ல, அவருடைய செயல்பாட்டை போற்றி சொல்கிறார்கள். அது நிறைய பேர்த்துக்கு வயிறு எரிச்சலை உண்டு பண்ணுது. அதை என் Thiruvalluvar எப்படி சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் இருபத்தி நாலு புகழ், குறள் எண் வந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு, புகழ்பட வாழாதார் தம் நோவார், தம்மை இகழ்வாரை நோவது எவன். நீங்கள் வந்து உங்களால் இயன்ற அளவு பிறருக்காக தொண்டு செய்து புகழ் பெற வேண்டும். அப்படி இல்லாமல் இன்னொருத்தர் வந்து பல ஆண்டுகள் பொதுமக்களுக்காக சேவை செய்து புகழ் பெறுகிறார். அதை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தால் அப்புறம் அதுக்கு அர்த்தம் என்ன? அப்படி செய்யாதீங்க அப்படின்னு என் Thiruvalluvar சொல்கிறார். அது மாதிரி கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு போடுறது எவ்வளவு ஒரு மோசமான செயல். இந்த தமிழ் மக்களுக்காக ஏராளமாக செய்கிறார். தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு ஒரு நல்ல தலைவர், தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு நல்ல தலைவர், மகளிருக்கு நல்ல அண்ணன், படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல அப்பா, குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியான தாத்தா, இப்படி மிகவும் போற்றுதலுக்குரிய வகையில் பொறுப்புடன் நடந்து கொள்கிறார். சும்மா எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு பேசுறதில்ல, தான் தோன்றித்தனமாக பேசுவதில்லை, எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறதில்லை. மிகவும் பொறுப்பாக பொறுமையாக செயல்படுகிறார். ஆனால் உறுதியாக செயல்படுகிறார். அந்த மனிதருக்கு இந்த நேரத்தில் நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது நம்முடைய கட்டாய கடமை. அதனால தான் வந்து அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். இந்த கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு, ஒரு சொல், இது வந்து இந்த மாதிரி பொறாமை பிடித்தவர்கள் வாயிலிருந்து வரலாமே ஒழிய தமிழக மக்களினுடைய வாயிலிருந்து என்றும் வராது. அந்த அளவுக்கு மக்களுக்கான சேவைகளை செய்து புகழ் பெறுகிறார். ஆட்சி வேணா ஒரு காலத்தில் ஏதோ ஒரு வகையில் அவரிடத்திலிருந்து விடுபடலாம். ஆனால் மக்கள் மனதில் ஸ்டாலின் நிலையான ஒரு இடத்தை வச்சிருக்கிறார். அங்கிருந்து கெட் அவுட் ஸ்டாலின்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு நிலையான இடத்தை பிடித்து மக்கள் மனதில் ஒரு நீங்காத இடம் பிடித்த ஒரு மாமனிதர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் புகழ் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.